நீங்க உங்க பேர் என்ன? நீங்க நாம் தமிழர் கட்சியில என்ன பொறுப்புல இருக்கீங்க?
என்னுடைய பேர் வந்து சிவமகேஸ்வரன், தமிழ் ஓதுவார். நாம் தமிழர் கட்சியில வீரத்தமிழர் முன்னணியின் சேலம் மாநகர் மாவட்ட வீரத்தமிழர் முன்னணி செயலாளராக இருக்கேன்.
இப்ப தற்போது வந்து உங்க வீரத்தமிழர் முன்னணியிலிருந்து சேலம் மாநகர பொறுப்பாளர் வந்து பதவி விலகியிருக்காரு இல்லைங்களா? அதனால நாம் தமிழர் கட்சியில வந்து நிறைய பிளவுகள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஊடகங்கள், செய்தி ஊடகங்கள் போட்டிருக்காங்க. அதோட உங்களோட பதில் என்ன?
ஐயா, அவர் வந்து பாத்தீங்கன்னா பதவி விலகி இருக்காருன்னு சொல்றதை விட அவர் பதவியில இருந்தாராங்கிறது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா நாங்க வந்து வீரத்தமிழர் முன்னணியில அண்ணன் எனக்காக லெட்டர் பேடை வந்திருக்கு, நான் லெட்டர் பேடை வச்சிருக்கேன். நான் கடந்த ஒரு 3 ஆண்டு காலமாக தமிழ்நாடு முழுமைக்கும் போய் கோவில்கள் தூய தமிழ்ல குடமுழுக்கு நாங்க செஞ்சு வச்சிருக்கோம். குழந்தை பெயர்ச்சூட்டு விழா ஒரு 50 குழந்தைகளுக்கு தூய தமிழ்ல பேர் வச்சிருக்கேன். தமிழர் இல்லம் தோறும் வழிபாடு அப்படிங்கறத கொண்டு போய் நாங்க வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 70 தமிழ் இல்லங்களுக்கு புதுமனை புகு விழா தூய தமிழ்ல அடியன் செஞ்சு வச்சிருக்கேன். ஒரு 15 தமிழ் திருமுறை திருமணம் நான் செய்து வைத்திருக்கிறேன். அதே மாதிரி தைப்பூசத்துக்கு திருமுருக பெருவிழா, வேல் வழிபாடு இதெல்லாம் நான் செய்திருக்கிறேன். இது தலைமைக்கும் தெரியும், சேலத்தில் உள்ள நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களுக்கும் தெரியும். இப்ப ஒரு சில பேர் கட்சியை விட்டு விலகி போய் நான் தான் மாநகர் மாவட்ட வீரத்தமிழர் முன்னணி செயலாளர்னு பதிவு போட்டுக்கிறாங்க, அது செய்தியில வருது. அதே போல அவர்கள் செய்த வேலை நான் இதை வீரத்தமிழர் முன்னணியில் செய்தேன் என்று அதை சொல்லட்டும், நாங்க பதவி விட்டு வெளியே போயிடுறோம்.
இப்ப அவங்க வந்து பதவியில இருந்து விலகுறதுனால நாம் தமிழர் கட்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்றீங்களா?
ஐயா, எந்த வகையிலையும் பாதிப்பே இல்லைங்கய்யா. ஏன்னா அவர்கள் இருக்கும் பொழுதும் எந்த வகையிலும் செயல்பாடே இல்லை. வெளியே போகும்போது எப்படி கட்சிக்கு பாதிப்பாகும்? ஒரு செயல்பட்டு இருக்கிற ஒரு செயல் வீரர் கட்சி விட்டு வெளியே போனாதான் அது கட்சிக்கு பாதிப்பே தவிர, சும்மா தன்னுடைய அடையாளத்துக்காக கட்சியில ஒரு பதவி வாங்கி வச்சுக்கிட்டு உண்மையான போராளிகளை மேல விடாம வச்சிருக்கிறவங்க வந்து வெளியே போறதுனால எந்த வகையிலும் கட்சிக்கு பாதிப்பு இல்லை.
அப்ப நீங்க சொல்ல வர்றது என்னன்னா, கட்சியில இருந்தப்ப உங்களுக்கு அடையாளம் கிடையாது, வெளியே போறது தன்னோட அடையாளத்துக்காக தான் இந்த மாதிரி வெளியே போறாங்கன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, வெளியே போயிட்டு அவங்க வந்து ஒரு செய்தித்தாள்ல வரணும், ஒரு செய்தி ஆகணும், அதுக்காக இந்த பொறுப்பை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அதுதான் நாங்க சொல்லுவோம். ஏன்னா வீரத்தமிழர் முன்னணியில நான் இருந்தேன்னு சொல்லி அவர் வந்து அறிக்கை விடுறாரு. நான் நேரடி சவாலை கூட வர்றேன், என்னோட இதே மாதிரி ஒரு விவாதத்துல அமரட்டும். தமிழர் மெய்யியல்னா என்ன, தமிழர் பண்பாடுனா என்ன, கலை இலக்கியம் பண்பாடு குறித்து என்னோடு விவாதித்து அவர் வெல்லட்டும். அவர் வீரத்தமிழர் முன்னணி பொறுப்பாளர் நான் ஏத்துக்கிறேன்.
சரி, நன்றி.
நன்றி.